Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் மத்தேயு ஆறு எட்டு. உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நமக்கு என்ன தேவை என்பதை நம் தேவன் முன்கூட்டியே அறிந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நம் தேவைகளை சந்திக்கும் தேவன் நம் அருகிலேயே இருக்கின்றார். ஒருவேளை நம் மனதின் விருப்பங்களை ஆண்டவரிடம் சொல்லி, கர்த்தாவே எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கூறும் பொழுது அதற்கு முன்னமே அவர் நம் தேவைகளை அறிந்து அதை பூர்த்தி செய்கின்றார். இந்த நாட்களிலே நம் இருதயத்தின் விருப்பங்களை ஆண்டவரிடம் தெரியப்படுத்துவோம். எனக்கு இது தேவை என்று அவரிடம் கேட்கும் பொழுது அவர் நிச்சயமாகவே நம் தேவைகளை சந்திக்கின்றார். அது பொருளாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், அல்லது அது வாழ்வாதாரமாக இருக்கலாம். நம்ம நம்முடைய தேவைகளை கர்த்தரிடம் எடுத்து செல்லும் பொழுது அவர் அதை அறிந்து நமக்கு முன்கூட்டியே வழங்கி நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எந்த குறையும் இல்லாமல் நம்மை வழிநடத்துகின்ற ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், எனக்கு ஒன்றும் குறைவில்லை என்று சொல்லக்கூடிய அந்த நிறைவான வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ள இன்று அழைக்கப்படுகின்றோம். என் வாழ்விலே இது இல்லை அது இல்லை என்று குறை கூறுவதை தவிர்த்து விட்டு என்னுடைய தேவைகளை என் தேவன் சந்திக்கிறார் என்று நாம் சாட்சியாக கர்த்தருக்கென்று வாழ முற்படுவோம். அப்பொழுது கர்த்தரின் நாமம் மகிமைப்படும். நம் வாழ்விலும் ஆண்டவரின் ஆசீர்வாதம் பெருகி அவர் நம்மை மகிழ்ச்சியோடு வாழச் செய்வார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு இன்னது தேவை என்று நீர் அறிந்து எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி கர்த்தாவே. ஒருவேளை நாங்கள் மனிதர்களின் தயவை நாடி செல்லும் பொழுது அவைகள் எங்களுக்கு கிட்டாமல் போகலாம். கர்த்தாவே, உம்மிடம் நாங்கள் வரும் பொழுது அவைகளை நீர் இன்னும் அதிகரித்து எங்கள் தேவைகளை முழுமையாய் பூர்த்தி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு தங்கள் விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் இருதயத்தின் விருப்பங்களையும் உம்மிடம் கூறும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சியோடு வாழ செய்வீராக. இன்னும் கூட கர்த்தாவே, எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.